அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2 day serial review for Pavithra. Pavithra serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ராவை பிடிக்குமா, இல்லை கிருஷ்ணாவை பிடிக்குமா, இல்லை சரிதா ஜோதியை பிடிக்குமா, இல்லை ரோஜாவை பிடிக்குமா, இல்லை வேணுவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சரிதாவும் ஜோதியும் சேர்ந்து நகைப்பொட்டியை திருடுறதுக்காக சாக்லேட் பொட்டியை திருடிட்டு வந்து பல்ப் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே அந்த பக்கம் கிருஷ்ணாவோட, அதாவது கிருஷ்ணா வாங்கின கடத்துக்காக கடங்காரங்க ஃபோன் பண்ணி அவங்க குடும்பத்தையே தூக்க சொல்லியிருக்காங்க. இதனால் கிருஷ்ணா வந்து ரொம்ப பதட்டம் அடைஞ்சு வந்து மொத்த ஃபேமிலி, அதாவது அவங்க அவரோட குடும்பத்தை மட்டும் அவங்க ஒய்ஃபு அவங்க ரெண்டு பிள்ளைங்களை ரெண்டு பேரையும் இழுத்துக்கிட்டு வெளியே சீக்கிரம் சீக்கிரமாக வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களோட ஒய்ஃபும் அவங்க பசங்களும் கேட்கும்போது எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. உடனே ஒரு பிரச்சனை, உடனே வீட்டை விட்டு கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சமாளித்து கிளம்புறதுக்காக ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. ஆனால் அப்போன்னு பார்த்து அந்த கடங்காரங்க வந்து வீட்டாண்ட வந்து சரிதாவையும் அவங்க ரெண்டு பசங்களையும் இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்து வேணு தடுக்க போகும்போது வேணுவையும் மிரட்டி நிறுத்திவிட்டாங்க. இதுக்காக கிருஷ்ணா வந்து தற்கொலை செய்கிறதுக்காக போகிறாங்க. இனிமேல் வந்து இவங்களை காப்பாற்ற போகிறது வேணுவோ இல்லை பவித்ராவான்னு தெரியல, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சித்தப்பாவும் பொண்ணும் சேர்ந்து இவங்களை ரெண்டு பேரும் காப்பாற்ற போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு ஒரு தெரியலைங்க. அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோக்களில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.